செய்வினை தோஷம். செய்வினை காரணமாக தொழில் நஷ்டம், வறுமை, பிள்ளைகள் கல்வி மந்தம், கடன் தொல்லை போன்றவை ஏற்படலாம். செய்வினைக்கு பாதிப்புக்கு குலதெய்வ குற்றமும் காரணமாக இருக்கலாம். செல்வம் வரும்போது குலதெய்வத்தை மறந்து விடுவதே இதற்கு காரணம். எனவே குடும்பத்தோடு குலதெய்வத்துக்கு 3 பௌர்ணமி நேரில் சென்று வழிபட்டு வந்தால் ஒருவர் செய்த செய்வினை உங்களை பாதிக்காது. ஒரு சனிக்கிழமை உங்கள் பகுதியில் அமைந்திருந்த சிவன் கோயிலுக்கு சென்று அங்குள்ள நவகிரகங்களுக்கு தேங்காய் 9, நாட்டு வாழைப்பழம் 18, கொட்டைப்பாக்கு 18, வெற்றிலை 18, கதம்பப்பூ 9 முழம் பூஜை பொருட்கள் கொண்டு வழிபாடு செய்தால் உங்களுக்கு கெடுதல் செய்ய வைக்கப்பட்ட செய்வினை நீங்கும். செய்வினை தோஷத்தை விரட்டும் மற்றொரு பரிகாரம் வருமாறு: முதலில் குலதெய்வத்துக்கு காணிக்கை எடுத்து வைக்க வேண்டும். 27 எலுமிச்சம்பழம் எடுத்து அதனை சாறு பிழிந்து ஒரு பாத்திரத்தில் எடுக்க வேண்டும். சாறோடு தேவையான அளவு தண்ணீரை கலந்து வைத்துக் கொள்ளலாம். பிழியப்பட்ட சாறை உங்கள் வீட்டில் சுற்றியும் வியாபார இடத்தை சுற்றியும் வெளிப்புறமாக ஊற்றுங்கள். சாறு பிழியப்பட்ட எலுமிச்சை தோல்களை உங்கள் வீட்டுக்கு முன்பு வைத்து அதனோடு 27 அரசங்குச்சிகளை சேர்த்து எரிக்க வேண்டும். அந்த சாம்பலான பின் அந்த சாம்பலை உங்கள் வியாபார ஸ்தலம், உங்கள் வீடு முதலிய இடங்களில் தூவிவிடுங்கள். செய்வினை பறந்தோடிவிடும். யோக நரசிம்ம படத்தை வீட்டில் வைத்து தினமும் காலை நீராடி பின்பு 12 தடவை வலம் வந்து வணங்கி வாருங்கள். செய்வினை தோஷம் இருந்தால் யோக நரசிம்மரின் சக்தியால் அது முறிந்துவிடும்.